ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்த கருத்து கணிப்பு, அதாவது கருத்து கணிப்புன்னு போட்டுக்கிட்டு எல்லா மீடியாக்களும் இன்னைக்கு போட்டு உருட்டிட்டு கிடக்குறாங்க. இந்த கட்சி இத்தனை இடம் பிடிக்கும், அந்த கட்சி இத்தனை பர்சன்டேஜ் பிடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நான் சென்னையில் ரொம்ப வருஷம் இருந்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு எங்கேயுமே வந்து நம்மகிட்ட யாரும் இதுவரையும் கருத்து கணிப்பு கேட்டதா தெரியல. சரி, மற்ற மற்ற ஆளுகிட்டையும் நான் கேட்டிருக்கேன், என் ஃப்ரெண்டு சர்க்கிளில் யார்கிட்டயாவது நீங்கள் வேப்பா உங்களுக்கு தெரியுமா, உங்களுக்கு எதுவும் எடுத்திருக்காங்களா கருத்து கணிப்புனா, இதுவரையும் யாரும் அது மாதிரி ஒரு விஷயத்தை சொன்னதே கிடையாது. இப்போ இவங்கெல்லாம் யார்கிட்ட தான் எடுக்கிறாங்க அப்படின்னு தெரியல. எதில் நைட்டு மிட் நைட்டு 12 மணி 1 மணிக்கு வந்து தூங்கிட்டு இருக்க ஆளுகளை எழுப்பி விட்டு எடுக்கிறாங்களா, அதுவும் தெரியல. எங்கே இருந்தால் அந்த கருத்து கணிப்பை வச்சுக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்கங்கிறது தெரியல. மொத்தமே இந்த கருத்து கணிப்புங்கிறதே டுபாக்கூர் தான். அதை நான் பெரும்பாலும் எப்போதுமே நம்புறது இல்லை. அதே நேரத்தில் வந்து இந்த கருத்து கணிப்பு வந்து என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா, நிறையா சீட்டு பிடிப்பாங்கன்னு சொல்கிற கட்சியை வந்து மெத்தனமாக்கி விட்டுரும். அட நம்ம தானே அப்படின்னு சொல்லிட்டு மெதப்புல அவங்க வந்து அசால்ட்டாக கோட்டை விடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதைத்தான் சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.